பீடை நீங்க சித்தர் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்மை வந்து நல்ல சக்திகள் ஒரு புறம் இழுத்தாலும் கெட்ட சக்திகள் இன்னொரு புறம் இழுத்து கொண்டு தான் இருக்கிறது இல்லையா? எந்த பக்கம் நாம் செல்ல போகிறோம் என்பதை வைத்து தான் நம்மளுடைய வாழ்க்கை வந்து இருக்கிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் நேர்மறை ஆற்றல்களும் எதிர்மறை ஆற்றல்களும் கலந்து தான் இருக்கிறது. எல்லா விஷயத்திற்கும் எதிர்மறையான ஒரு விஷயம் இருக்கத்தான் செய்கிறது. அந்த வகையில் தரித்திரங்கள், பீடைகள் அதெல்லாம் வந்து துர்ர சக்திகள் நம்மளிடமிருந்து விரட்டி அடித்து நல்ல சக்திகள் தருவதில் வந்து சித்தர்கள் முதலிடம் இருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். சித்தர் வழிபாடு இப்படி வந்து செய்வதன் மூலம் நமக்கு கிடைக்க இருக்கக்கூடிய நன்மைகளும் வழிபாடு செய்யும் முறையையும் பற்றி நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வந்து தோல்வியை தழுவுபவர்கள் வந்து காலப்போக்கில் அதாவது விரக்தியில மூழ்கி விடுறாங்கன்னு தான் சொல்லணும். அதாவது தொடர் தோல்விகள், அவமானங்கள், சறுக்கல்கள் என்று சந்தித்து கொண்டிருக்கும் உங்களது ஜாதகத்துல வந்து கேது பகவான் சரியாக இருக்கிறாரா என்று பாருங்க. கேது பாதிப்பு அடைந்தால்தான் ஜாதகருக்கு வந்து இது போன்ற பிரச்சனை தொடர்ந்து நடக்கும். எது செய்தாலும் அதுல வந்து திருப்தி உண்டாகாது. எதையாவது செய்து முன்னேறலாம் என்று அதற்கான வழியும் வந்து கிடைக்காது. நீங்க வந்து நினைத்ததை அடைவதில் பிரச்சனைகள் இருந்தால் சமாளித்து விடலாம். ஆனால் அடையவே முடியாத சிக்கல் தான் இருக்கிறது, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி குழம்பி போயிருப்பீங்க. வாழ்க்கையே வந்து சூனியமாக தெரியும். எல்லோரையும் போல வந்து நம்மளாலும் வந்து சாதாரணமாக வாழ முடியாதா என்று நீங்க விரக்தியில உச்சத்தை வந்து அடைய வந்து வைத்து விடும்னு தான் சொல்லணும். இந்த தந்திரக்கார கேது பகவான் தரித்திரங்களும் பீடைகளும் நம்மளை வந்து சோம்பரித்தனமாக வைத்து கொள்ளும். நாம நினைத்தால் கூட நம்மளால சுறுசுறுப்பாக இயங்கி வெற்றியின் பக்கம் செல்ல முடியாது, தடுத்து நிறுத்தும். இப்படிப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜீவ சமாதி வழிபாட்டினை வந்து நீங்கள் செய்யலாம். சித்தர்களுடைய ஜீவ சமாதிகளை தேடி செல்லலாம். இந்த சித்தர் தான் என்று இல்லாமல் வந்து எந்த சித்தர்கள் உங்களுக்கு பிடித்தாலும் அந்த சித்தரின் வந்து ஜீவ சமாதிக்கு செல்லணும். பல திருத்தலங்களில் வந்து ஜீவ சமாதி வந்து அடைந்த சித்தர்கள் வந்து தேடி நாம வந்து சென்று வழிபடணும். சித்தர்கள் நம்மை அழைத்தால் வந்து அடிக்கடி நீங்கள் பட்டாம்பூச்சியை பார்ப்பீங்க. அழகிய பட்டாம்பூச்சிகள் உங்களை வந்து அடிக்கடி ஈர்த்தால் சித்தர்கள் உங்களை அழைக்கிறார்கள் என்ற அர்த்தம். சித்தரின் சமாதியை வந்து அடைந்ததும் வந்து உங்களுக்கு எவ்வளவு வயதோ அந்த வயதின் எண்ணிக்கைக்கு ஏற்ப வந்து சித்தர் ஜீவ சமாதியை வலம் வரணும். இருபது வயதுன்னு சொன்னால் இருபது முறை சுற்றி வாருங்கள். நாற்பது வயதுன்னு சொன்னால் நீங்கள் நாற்பது முறை சுற்றி வாருங்கள். ஒவ்வொரு முறை சுற்றி வலம் வரும் பொழுது வந்து சமாதியின் முன்பாக ஒரு கைப்புறத்தை ஏற்றி வைக்கணும். இப்படி எத்தனை முறை சுற்றி வந்து வந்து கைப்புறத்தை ஏற்றி வைத்து வழிபடுறீங்களோ அத்தனை நன்மைகள் உங்களுக்கு வந்து சித்தர் அருள்வார் என்பது நம்பிக்கை. சகல தரித்திரங்களும் பீடைகளும் நீங்கி கேது பகவானுடைய தோஷங்கள்ல இருந்து நிவர்த்தி கொடுக்கக்கூடிய இந்த எளிய வழிபாட்டினை நீங்களும் வந்து செய்து பயனடையுங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.